மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் 2027வது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இப்போ இது ஜென்ம சனி. இப்போ இந்த 7.5 வருஷம் 7.5 சனியில அனுபவிக்க வேண்டியது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 3.5-4 வருஷத்திலேயே அதை ஒரு 4 மடங்கு 5 மடங்கா அனுபவிச்சு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு இன்னும் மேஷத்துல சனி வரும்போது அது ராசிக்கு 2ல் சனி, அது ஒரு 2.5 வருஷம் பாக்கி. இப்போ 2027 ஜூன் வரை நம்மளுடைய ராசியில் சனி இருக்கிறார். அவர் நம்மை என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் மீனராசியுடைய கொஸ்டின். அவர் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, ஏன்னா நம்ம தான் எல்லா விதங்கள்லையுமே அடி வாங்கிட்டோமே. இப்போ இந்த பிராப்த கர்மத்துக்கு அதிபதி சனி பகவான் என்ன பண்ணினார்னா, கர்மா பூமரங், அதாவது நான் செய்த கர்மா எனக்கே திரும்பி வந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சார், சின்ன வயசுல நான் என்னென்ன தவறுகள் பண்ணினேனோ அதையெல்லாம் என் குழந்தைகள் மூலமாக எனக்கு திரும்ப வருகிறது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்ல தெரியாமல் இல்லை தெரிந்து கூட நான் எனது பார்ட்னரை எவ்வாறெல்லாம் தவறாக நடத்தினேனோ, எவ்வாறெல்லாம் நான் அவரை திசை திருப்பினேனோ, எவ்வாறெல்லாம் நான் அவரை சுத்த விட்டேனோ, அதை போல் இப்பொழுது இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர் என்னை திசை திருப்புகிறார், என்னை தவறாக நடத்துகிறார், என்னை திசை திருப்புகிறார். நான் எந்த பந்தை எடுத்து செவற்றின் மேல் வீசினேனோ அதே பந்து தான் இப்பொழுது திரும்ப என்னிடம் வந்து என்னை தாக்குகிறது. இதுதான் கர்மா பூமரங். நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு உண்டான பரிசோ தண்டனையோ கண்டிப்பாக நமக்கு திரும்ப கிடைக்கும். Every action has an equivalent and opposite reaction என்பதை நான் இப்பொழுது நன்றாக உணர்கிறேன். அதாவது நாம் செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தால் அதனை யாரும் கவனிப்பதில்லை, அதனை யாரும் கண்டிப்பதில்லை அப்படின்னு தான் நான் முதலில் நினைத்தேன். ஆனால் அது பிரபஞ்சமாக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் நவ கிரகங்களாக இருந்தாலும் எவ்வளவு நெகட்டிவ் கர்மாவை கணக்கில் வைத்துக் கொள்வது? அங்கே வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கோ இல்லை ஆர்ஏசிக்கோ அதெல்லாம் இடம் இல்லை. முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும் என்பதை இப்பொழுது நான் உணர்ந்து விட்டேன், மனதளவில் திருந்தி விட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த கர்மா பூமராங் தியரி என்று கூட இதனை வைத்துக் கொள்ளலாம். நிறைய மீனராசிக்காரர்களை பக்குவப்படுத்தி இருக்கிறது, திருத்தி இருக்கிறது. பொதுவாக இவர்கள் யாருக்கும் எந்த விதமான தீங்கோ கெடுதலோ செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. இருந்தாலும் சில நேரங்களில், சில சந்தர்ப்பங்களில், சில சூழ்நிலைகளில் கொஞ்சம் வெளியே சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்களை ஒரு காலத்தில் இவர்கள் செய்ய நேர்ந்தது. ஆனால் இப்போ அதிலிருந்து இவர்கள் வெளியே வந்து உணர்ந்து விட்டார்கள்.
இப்போ ராசியில் ஜென்ம சனி இன்னும் இவர்களுக்கு கிட்டத்தட்ட 1.75 வருஷம் இருக்கு. டச்வுட், அதுவரை இவர்கள் அதனுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அனுபவிக்க தேவையில்லை. 2026 தொடக்கத்தில் செவ்வாயும் சூரியனும் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் திக்பலம், பிறகு செவ்வாய் 11 லாபத்தில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனராசிக்கு வருமானம் லாபம் என்பது இப்பொழுது வருவதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதத்துக்குள், அதாவது 15 தேதிக்குள் அனைத்து கிரகங்களும் ராகு கேது அச்சுக்குள் அடங்கிவிடும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 11ஆம் வீட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் குருவின் பார்வையில். இந்த பக்கம் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இவர்களுக்கு தூக்கி கொடுக்கும். ஜூன் மாதம் 2025 ஜூபிட்டர் என்ற கிரகம் கடகராசி மண்டலத்தில் வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய சனியை டீஆக்டிவேட் செய்துவிட்டு ஈர்த்து போக வைத்துவிடும். அப்போ இன்னும் எனக்கு ஜென்ம சனி 1.5 வருஷம் இருக்கு, 1.75 வருடம் பாக்கி இருக்கிறது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை கழட்டி வைத்து விடுங்கள். உங்களுடைய பீரியட் டைம் ஸ்டார்ட்ஸ் now என்று சொல்வதை போல் கிட்டத்தட்ட டிசம்பர் 7 தேதி 8 தேதிக்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து குரு மங்கள யோகமாக உங்களை தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த காலகட்டங்களை முருகனை வழிபாடு செய்வது, தொழிலில் மேலும் மேலும் தீவிரம் செலுத்துவது, அந்த மந்த போக்கு விலகப் போகிறது. நாம் தட்டின இடங்களில் திறக்காத கதவுகள் கூட இனி நமக்காக நாம் தட்டுவதற்கு முன்பாகவே திறந்திருக்கும். நாம் இழந்த செல்வத்தை, வாய்ப்புகளை, மரியாதையை மீண்டும் பெறுவதற்கு இப்பொழுது நாம் தயாராகிவிட்டோம். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பரிசாக இந்த ஒரு நிலை மீனராசிக்கு வெகு சீக்கிரத்தில் வருவதற்கு தயாராக இருக்கிறது. மிஷின் வச்சிருக்கிறேன், ஃபேக்டரி வச்சிருக்கிறேன், எல்லா மிஷின்ஸும் தூசி படிந்து விட்டது அப்படின்னா அதெல்லாம் தொடச்சி பாலிஷ் போட்டு, அது தையல் மிஷினாக இருந்தாலும் அல்லது ஒரு பெரிய இயந்திரமாக இருந்தாலும் அதனை இயக்குவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். கண்டிப்பாக எந்த தூண்டிலிலும் சிக்காமல் இந்த மீன் எதிர்நீச்சல் போட்டு பயணித்து தங்க மீனாக மாறுவதற்கு உங்கள் ராசியாதிபதி வழி வகுத்து கொண்டிருக்கிறார்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று நலபகவான் திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி, இல்லைன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் தெளித்து கொண்டு சனி பகவானுக்கு அன்னதானம், அபிஷேகம் அல்லது அர்ச்சனை செய்துவிட்டு பிறகு பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது, மேலும் இறைவனின் குழந்தைகள் கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வது உங்களுக்கு ஒரு கவச்சம் போல் பாதுகாப்பு கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.